இன்றைய புனிதர் ஏப்ரல் 10 தூய ஃபுல்பர்ட். ஃபுல்பர்ட் பிரான்ஸ் நாட்டில் உள்ள பிகார்டி என்னும் இடத்தில் பிறந்தார். இவர் எந்த ஆண்டு பிறந்தார், இவருடைய குழந்தை பருவம் எப்படி இருந்தது என்பது போன்ற தகவல்கள் சரியாக கிடைக்கவில்லை. தன்னுடைய தொடக்க கால கல்வியை ஃபுல்பர்ட் ஹெர்பர்ட் என்பவரிடம் கற்றார். இந்த ஹெர்பர்ட் தான் பின்னாளில் திருத்தந்தை இரண்டாம் சில்வெஸ்டராக உயர்ந்தார். படிக்கும் போதே திறமையானவராக விளங்கிய ஃபுல்பர்ட் வளர்ந்து பெரியவரான பிறகு மிகச் சிறந்த கல்வியாளராக மாறினார். எந்த அளவுக்கு என்றால் அவரிடம் பாடம் கற்ற மாணவர்கள் அனைவரும் அவரை அன்போடு வணக்கத்துக்குரிய சாக்ரடீஸ் என்றே அழைத்து வந்தார்கள். ஃபுல்பர்ட்டிடம் இருந்த திறமையை பார்த்துவிட்டு ஆயர் பேரவை இவரை சார்ட்ரஸ் என்ற இடத்திற்கு ஆயராக உயர்த்தினார்கள். ஆயராக உயர்ந்த பின்பு ஃபுல்பர்ட் மிகச் சிறப்பான பணிகளை செய்து வந்தார். குறிப்பாக திருச்சபை சத்துக்களை ஒரு சில பொதுநிலையினர் நன்றாக அனுபவித்து வாழ்ந்தபோது அதனை கடுமையாக விமர்சித்தார். அது மட்டுமல்லாமல் தவறு செய்த ஒரு சில குருக்களையும் ஏன் ஒரு சில ஆயர்களை கடுமையாக விமர்சித்தார். இதனால் அவருக்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பின. ஃபுல்பர்ட் அதை கண்டு பயப்படாமல் துணிவோடு உண்மையை எடுத்துரைத்தார். இவ்வாறு அவர் ஆண்டவருக்கு சான்று பகர்ந்தார். ஃபுல்பர்ட் மிகச்சிறந்த கவிஞராகவும் விளங்கினார். அதனால் அவர் மரியாவை குறித்து அதிகமான கவிதைகளை புனைந்தார். இவரை குறித்து இன்னொன்றை நாம் சொல்லியாக வேண்டும். அதுதான் மரியன்னையின் பிறப்பு விழாவை முதன்முறையாக கொண்டாடியது இவரே ஆகும். இப்படி பல்வேறு பணிகளை செய்து வந்த ஃபுல்பர்ட் 1029ஆம் ஆண்டு ஏப்ரல் 10ஆம் நாள் இறையடி சேர்ந்தார். இவருடைய உடல் சார்ட்ரஸ் பேராலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது.